புது கருத்துக்களை பழைய கருத்துக்கள்லாம் எங்களுக்கு எல்லா அரசியலும் அந்த பார்லிமெண்ட்டுக்கு இருந்த எல்லா அரசியல்வாதிக்கும் நான் சொன்ன ஒன்று, மக்களை சந்தியுங்கள். யார்ட்டையும் நான் சொல்லவில்லை என்று, எந்த எம்பிட்டியாவது கேளுங்க நான் சொல்லவில்லை என்று என் அறையில கூப்பிட்டு வச்சு சொன்னேன். எல்லா எம்பிமாருக்கும் என் அறையில கூப்பிட்டு வச்சு சொன்னேன். ஒவ்வொரு ஒரு ஊரா போங்க, மக்களை சந்திங்க, மக்களுடைய குறைகளை அறிங்க, மக்களோடு இருங்கன்னு சொன்னேன். அப்ப நீங்க சொல்லக்கூடாது, நாங்க சொல்லிட்டு இப்பதான் கதைக்கிறோம் ஒரு பதிவு செய்யறாங்க. நீங்க பதிவு செய்யறீங்க, உங்க பதிவுக்கு நன்றி. நான் அரசியல்வாத குற்றம் சொல்ல, யாரையும் குற்றம் சொல்லல. ஆனால் இப்ப எங்கிட்ட இருக்கிற நிலையை நீங்க யோசிச்சு கொள்ளணும். இந்த அரசியலால எங்கிட்ட இருந்த அழகான வாழ்க்கை, அந்த பண்புகள், வாழ்க்கை அழிந்து போயிடுச்சு. இங்க இனங்கள் இல்லை எங்கிட்ட. நாங்கெல்லாம் தமிழ் பேசுறாங்க, சைவம், கத்தோலிக்கம், கிறிஸ்தவம், இஸ்லாமியம், இதெல்லாம் தமிழ் பேசுறாங்க. சமயம்தான் அதோடைய இனம் இல்லை. ஒன்று எல்லாரும் விளங்கிக் கொள்ளணும். கத்தோலிக்கம் ஒரு சமயம், சைவம் ஒரு சமயம், கிறிஸ்தவம் ஒரு சமயம், இஸ்லாமியம் ஒரு சமயம், ஒரு இனம் அல்ல. எல்லாருக்கும் தெளிவு இருக்கும். இது தெளிவா இருக்கும். மன்னார் மண்ணில வந்து நாங்க எல்லாரும் ஒற்றுமையா இருந்தது எல்லாருக்கும் தெரிந்தது. இதை பிரிச்சது, சிதைத்தது, சிதைத்து வாழ்வை தங்களோட வாழ்வை உயர்த்தி கொண்டதெல்லாம் அரசியல் தான். அதை சரியாக கொண்டு வராத வரை தூய்மையான அரசியலை நிலைநாட்ட முடியாது. இதற்காகத்தான் கொஞ்சம் இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து 2 வருஷத்துக்கு முதல் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்தார்கள். சுயேட்சை கட்சியை ஆரம்பித்தார்கள். ரிப்கான் சொல்றது போலேதான், ரைட். தனிமையான கட்சியை ஆரம்பித்தார்கள். என்ன சொன்னால், என்னத்துக்காக ஆரம்பிச்சான்னு சொன்னால், எங்களுக்கு உண்மையான அரசியல் வேண்டும், தூய்மையான அரசியல் வேணும், சங்கு சின்னத்தில். அதுக்கு அதிகமான வரவேற்பு வந்தது. அந்த உள்ளூராட்சி தேர்தல் நிறுத்தப்பட்டிருக்கு. ஏன் அவர்கள் அந்த சிந்தனை தெளிவோடு எழுந்தார்கள் என்று அது எல்லா அரசியல்வாதம் எல்லா சமூகமும் கேள்வி கேட்கலாம்.
நாங்கள் வீழ்ந்து போவதற்காக படைக்கவில்லை, வரவில்லை. வாழ்வதற்காக இந்த உலகத்தில் வந்து நாங்கள் வாழ்ந்தே ஆக வேண்டும். யாருக்கு அடிமையாக நாங்கள் வாழ முடியாது. அவை அரசியல் என்பது ஒரு மனுஷனை வழி நடத்துவதற்கு, அவனை உயர்த்தி விடுவதற்கு பயன்படுத்தப்பட வேண்டியதொழிய அவனை ஏறி மிதிப்பதற்கு யாரும் பயன்படுத்தக்கூடாது. அதை நான் இந்த இடத்துல சொல்லி வைத்துக் கொண்டு, மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இந்த காற்றலையை பற்றி ஐயா சொன்னேன். அந்த காற்றலை முதல் தொகுதி ஆரம்பிக்கப்பட்டது 100% மக்கள் ஏமாற்றப்பட்டார்கள். அது EA ரிப்போர்ட்டில் இருக்கு, மக்களுடைய கலந்து ஆலோசித்து செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி அது செய்யப்படவே இல்லை. அது எந்த ஒரு மனிதனும் எதிர்க்கவில்லை. அப்ப இதை பற்றி கேட்ட பொழுது சிபியில் இருந்த சீஃப் இன்ஜினியர் மௌனமாக இருந்தார். நாங்கள் தவறு செய்துவிட்டோம். அவர்கிட்ட சொன்ன ஒரு விடயம், நடந்த தவறுகளை நிவர்த்தி செய்யுங்கள், அது இருக்கட்டும், இனிமேல் தீவுக்களை எந்த ஒரு காற்றாலையும் நிறுவப்படக்கூடாது. அதுக்கு எங்களோடு இணைந்து கொண்டவர்கள் அதிகமானவர்கள் சிங்கள சகோதரங்கள் சகோதரிகள். நிறுத்துவதற்கு, மண் தோண்டுவதை நிறுத்துவதற்கு, எங்களுடைய இந்தியா கிருவைப்படையினுடைய அத்துமீறலை தடுப்பதற்கு, இனி எல்லாவற்றையும் அவர்கள் தான் இணைத்துக் கொண்டார். நாங்கள் எதிர்பார்த்த பெரிய தலைவர்கள் யாரும் எங்களை தூக்கி விடையில, எங்களோடு இணைந்து கொள்ளவில்லை. பல தடவை நாங்கள் எல்லாரையும் எங்களுடைய பிரஜர் குழு பணிமனைக்கு அழைத்திருந்தோம். வாங்க பேசுவோம், மன்னார் மாவட்டத்தை பற்றி பேசுவோம், மன்னாருடைய எழுச்சி அதை என்னவாறு அபிவிருத்தி செய்யலாம் என்று பேசுவோம். யாரும் ஆன்சர் பண்ண, யாரும் ஆன்சர் பண்ண. இதுல நின்று நாம இன்னொரு தரம் பேக்காட்டப்பட போறோமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அதுக்கு தான் நான் நேரம் கேட்டோம். எல்லாம் கைதட்டி டீயை குடிச்சிட்டு போறது இல்லை. இன்னொரு வாழ்க்கைக்கு நகர்ந்து போறதற்கு நீ நீயாக இருக்கணும், மன்னாரானா இருக்கணும். அந்த அமைப்பு இந்த அமைப்பு வந்து தரவு எடுக்குது, அதுக்காக நான் வளைஞ்சு கொடுக்கணும், என்ற கருத்துக்களை உடைச்சு கொடுக்கணும், கருத்துக்களை அடிமைத்தனமாக எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு இல்லை. மன்னாரனா இருக்கணும். இந்த மண் என்னுடைய, யாரும் எங்களை சுரண்ட முடியாது. அது எந்த அரசியல்வாதியா இருந்தாலும், எந்த தலைவராக இருந்தாலும், எந்த அதிகாரியாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு வார்த்தை தான், மன்னாரானும் மன்னாரன் தான். என்னுடைய மண்ணிலிருந்து எந்த ஒரு சின்ன குழந்தையோ ஒரு பெரியவரோ ஏமாற்றப்பட்டால் அந்த இடத்துல நாங்கள் நிற்போம், உறுதியாக சொல்லிக் கொள்றோம் எல்லாருக்கும். ஆகவே இந்த வேளை இங்கே இருக்கிற நாம் தெளிவோடு இருங்க. நாங்கள் ஏமாற்றப்படுகிறோம், ஏமாற்றப்படுகிறோம். ஏமாற்றத்திலிருந்து இந்த நீங்க விழித்தடாவிட்டால் இந்த மண்ணும் இருக்காது, நம்முடைய வரலாறும் இருக்காது, எங்களுடைய அடையாளம் இருக்காது.
ஆகவே நாங்கள் இனங்கள் அல்ல, நாங்கள் தமிழ் பேசுகின்ற ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு கொண்ட சமூகங்கள், விசுவாசங்களை கொண்ட மக்களை ஒழிய இனங்கள் அல்ல. முஸ்லீம் இனம் இல்லை, தமிழ் இனம் இல்லை, இந்து இனம் இல்லை, கத்தோலிக்க இனம் இல்லை. அது சமய மார்க்கம். ஆனால் பேசுவது தமிழ் பண்பாடு, தமிழ் பண்பாடு. இதை கருத்தில் வைத்திருக்கணும். எல்லாரும் இங்க இருக்கிற எல்லாரும் சேர்ந்து நம்முடைய மன்னாருக்காக நாம் போராட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.